வணக்கம், இது Tamil Kural இன் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். நம்முடைய பிரதமர் அவர்கள் தேர்தலினுடைய அந்த பிரச்சாரம் முடியக்கூடிய கடைசி நாள் ஏழாவது கட்டம் இங்கே வந்து கன்னியாகுமரியில் தியானம் செய்வதற்காக வந்திருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை ஆரம்பிச்சிரும். இது முழுக்க முழுக்க தேர்தலுக்கான விதிமீறல், இது எப்படி அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. பிரதமர் கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்தது பாருங்க, கடைசியில் தமிழ்நாட்டுக்கு தான் ஒரு இதை கொடுக்குறாரு, முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்னு பாஜகவினர் மற்றொரு பக்கம். இது வந்து ஒரு தனிநபர் சார்ந்த பக்தி அப்படிங்கிறத பொலிட்டிசைஸ் பண்றாரா பிரதமர், எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், க அப்சல்யூட் பொலிட்டிசைசேஷன் தான் இது. வந்து தேர்தல் முடியக்கூடிய தருணம், நாளை மறுநாள் ஒன்றாம் தேதி கடைசி கட்டம். மோடி மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசியில் தேர்தல் நடக்குது. அப்பட்டமான அரசியல் மயமாக்கம் தான் இது. மோடி தியானம் பண்ணுறதை டிவியில் காமிக்காமல் இருந்தாங்கன்னா யாரும் பேச போகிறது கிடையாது. ஒன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மணி நேரம் இந்த விஷுவல் ஓடிக்கிட்டே இருக்க போகுது. நாளை மறுநாள் ஒன்றாம் தேதி காலையில் ஓட்டு போடும்போது இந்த பக்கம் விஷுவல் ஓடும், அந்த பக்கம் மக்கள் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. மீடியா, கோடி மீடியா என்ன பண்ணும், முக்கியஸ்தர்கள், பெரிய பெரிய தலைவர்கள், பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய சினிமாக்காரர்கள் எல்லாருக்கிட்டையும் போய் வந்து இந்த தியானத்தை பற்றி உங்கள் கருத்து என்னென்னு கேட்பாங்க. இது இப்படியே ஓடும். இது இதால் மக்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களா ஆகலையான்றது ரெண்டாவது கேள்வி. அது அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது. இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலைன்னே ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் லெவல் பிளேயிங் ஃபீல்டை வந்து இது கண்டிப்பாக சிதைக்குது. தேர்தல்கள் முடிந்த பிரச்சாரம் வந்து முப்பதாம் தேதி ஒன்றாந்தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு, முப்பதாம் தேதி சாயங்காலம் ஆறு மணியோட தேர்தல் பிரச்சாரம் முடியுதுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் சைன் லாங்குவேஜில் கூட வந்து நீங்கள் பேச முடியாது. ஓட்டிங் இதில் போய் வந்து இப்போ வாக்காளர்களிடம் வாக்கு சேகரிப்பது என்பது வந்து வீடு வீடாக போய் கேட்கலாம். பட்டு இந்த மாதிரி டிவைசஸை யூஸ் பண்ணுறது, மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ண முடியாது. ரெண்டாவது கொஸ்டின் ஆஃப் மொராலிட்டி. பிரதம மந்திரி இப்போ ஆறு மணிக்கு பிரச்சாரம் முடிஞ்சோன்னா வீட்டில் போய் ஓய்வு எடுக்காமல் போய் தியானம் பண்ணின்னு அந்த விஷுவல்ஸை போடுறதுன்றதெல்லாம், அதாவது இந்த தேர்தலில் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த தேர்தலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சதுலேருந்து அடுத்த ஆறு கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பது நாட்களாக தெளிவாக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சை பேசி ஹிந்துத்துவா உணர்வுகளுக்கு கீழான உணர்வுகளுக்கு தீனி போட்டு இந்து மதவெறியை தூண்டக்கூடிய வேலையை தான் மோடி செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒரு ஆவரேஜ் ஹிந்து வந்து எந்த மதவெறிக்கும் ஆட்படாதவர், அவர் ஆணோ பெண்ணோ. ஒரு சராசரி ஹிந்துவுக்கு எல்லா மதங்களும் எங்கள் வழித்துணை என்கின்ற கண்ணதாசன் பாடல் தான் பொருந்துமே ஒழிய மோடியோட அந்த வாசகங்கள் ஹிந்துத்துவா வெறி என்பது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறி என்பது ஒருபோதும் பொருந்தாது. இசா எஸ்சி எஸ்டி மக்கள்கிட்ட வந்து பிடுங்கி கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீடை பிடுங்கி கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு பிடுங்கிடுவாங்க, தாலி அறுத்து கொடுத்துருவாங்கன்ற மாதிரியெல்லாம் கனவிலும் கருதாத கீழ்த்தரமான பேச்சுக்களை பேசி ஓட்டு கேட்ட மோடி, அதில் வந்து ஒரு மெத்தட் இந்த மேட்னஸ் இருக்குது. அதாவது தெளிவாக ஒரு ஆவரேஜ் ஹிந்துவோட மனசில் ஒரு ஆழ ஆழமான ஒரு பகுதியில் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு என்பது ஒட்டி கொண்டு தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவன் மதவெறிக்கு ஆட்படாதவன். ஆனால் ஆழமாக உள் மனசில் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருத்துக்கள் நம்ம அறியாமல் மனதில் இருக்கும்.
ஒரு ஏலியனேஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்து
குறிப்பாக ஒரு ஏலியனேஷன். எஸ், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில் வந்து ஃபார் ஹிஸ்டாரிக்கல் ரீசன்ஸ் ஆழ் மனதில் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அது எந்த தூரம் வெளியில் வராமல் இருக்குன்றதான் அளவுகோல். அதை வந்து கரெக்டாக தேர்தல் நேரத்தில் நெம்புகோல் வச்சு நெம்பி கிளறி வெளியில் கொண்டு வந்து அதன் மூலமாக முஸ்லீம் வெறுப்பை விதைச்சி முஸ்லீம்கள் சாரி முஸ்லீம்களுக்கு எதிராக திருப்பி ஓட்டு வாங்கிடலான்ற கீழ்த்தரமான ஒரு அணுகுமுறை தான் மோடியோட அணுகுமுறை. அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய இன்னொரு தொடர்ச்சி தான் இப்போ போய் வந்து இந்த விவேகானந்தர் பாறையில் உக்காந்து தியானம் பண்ணுறது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னால் விவேகானந்தர் சிகாகோவில் போய் சர்வதேச மாநாடு மத மாநாட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஆன் ரிலீஜன்ஸில் பேசுகிறதுக்கு முன்னால் அங்கே தியானம் பண்ணிட்டு போனார். ஆனால் விவேகானந்தரோட மோடியை ஒப்பிடுவது என்பது மிக மிக ஒரு அறிவிலித்தனமான செயல். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாநாட்டில் பேசும்போது விவேகானந்தர் வந்து எல்லா மதங்களும் வந்து சமமானவை, இந்தியா வந்து இந்து மதம் என்பது எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல, சகிப்புத்தன்மையின் உறைவிடம் இந்து மதம், உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்ட மதங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது இந்து மதம்னு மிகப்பெரியதொரு சொற்பொழிவாற்றினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சிகாகோ மாநாட்டில் விவேகானந்தர் ஆற்றிய உரை என்பது மிக மிக புகழ் புகழப்பட்ட ஒரு உரை. அதாவது சகிப்புத்தன்மைக்கு உறைவிடம் இந்து மதம் என்று சொன்னார். மோடியையும் அவரையும் ஒப்பிடுவது மாதிரி முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து ஊடுருவல்காரர்கள் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்றெல்லாம் வந்து வசைபாடிய ஒரு பிரதம மந்திரியை விவேகானந்தர் போன்ற ஒரு மாபெரும் மனிதனுடன் ஒப்பிடுவது என்பது மிக மிக தவறானது. எல்லோரையும் தன்வயப்படுத்தக்கூடியவர்கள் விவேகானந்தரையும் தன்வயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி போய் அந்த தியானம் உட்கார்றாரு. தியானம் உட்காரும்போது அந்த விஷுவல் ஓடும். அது மூலமாக மறைமுகமாக வந்து ஹிந்துத்துவா அப்பீலை தான் வந்து பிரதமர் வந்து கொடுக்குறாரு. நேற்று யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, ஏன் போய் அஜ்மீர் தர்காவில் உட்காரேன், தியானம் பண்ணுறதுனா அஜ்மீர் தர்காவில் உட்காரு, இல்லை சர்வமத பிரார்த்தனைனா காந்தி சமாதியில் போய் உக்கார, ராஜ்காட்டில் போய் உக்காந்து நான் வந்து சர்வமத பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா யாரும் கேட்க போகிறது கிடையாது. இப்போ இது என்ன ட்ரெஸ்ஸு போட்டுன்னு போவார்னு பார்த்தா தான் இன்னும் தெரிய போகுது. நீங்கள் வந்து டெலிவிஷனில் எதுக்கு அதை ஒளிபரப்பணும்? பிரதம மந்திரி அலுவலகத்தை மீறி எவனும் அங்கே வீடியோ எடுக்க முடியாது. டிவி கேமராஸ் இல்லை, பிஎம்ஓலேருந்து வரக்கூடிய அதிகாரிகள் வீடியோ எடுக்கிறாங்கன்னா அவங்க அனுமதி இல்லாமல் வெளியில் போக போகிறது கிடையாது. தியானம் பண்ணுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதை யாரும் எதிர்க்கவும் இல்லை. அது மோடியோட தனிப்பட்ட உரிமை. இறை வழிபாடு எப்படி ஒரு தனி மனிதனோட உரிமையோ அதுபோல் வந்து தியானம் செய்வது மோடியின் உரிமை. ஆனால் அதை தொலைக்காட்சியில் காட்டுறதுன்றது மோடியோட உரிமை கிடையாது. இது இன்ஃபேக்ட் தேர்தல் கமிஷனுடைய நடத்தை விதிமுறைகளுக்கு இது அப்பட்டமான விதிமுறை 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 மீறல் இது.
ஒரே ஒரு சின்ன விஷயம் சார். இப்போ தேஜஸ்வி சூர்யா கர்நாடகாவில் எலெக்ஷன் நடந்தபோது அன்றைக்கு காலை அவர் தீபாராதனை காட்டி அந்த வீடியோ மட்டும் போடுறார். எலெக்ஷன் அன்னைக்கு அவர் மீது தேர்தல் நடத்தை விதிமுறையை மீறினார், மதத்தை காட்டி வாக்கு கேட்டார்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கர்நாடகாவில்.
அப்புறம் தேஜஸ்வி யாதவ் அதை அதை செஞ்சதுக்கு வழக்கு போடுறாங்க.
ம் அது ஏஎன்ஐயில் ஒளிபரப்புனாங்க, அவருடைய ஹேண்டில் அவர் போட்டார், போட்டதுக்கே.
ஆ போட்டதுக்கு அப்போ இக்கு இது என்ன அர்த்தம்? அதாவது இந்த தேர்தலில் மக்கள் பிஜேபியை ஆட்சியிலிருந்து அகற்றாவிட்டால் இந்திய ஜனநாயகம் கண்டிப்பாக மிக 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 பெரியதொரு ஆபத்துக்கு, அடுத்த பல ஆண்டுகளுக்கு மீட்டெடுக்க முடியாத மீட்டெடுக்கப்பட முடியாத ஒரு ஆபத்தை நோக்கி நகரும் என்பதுதான் உண்மை.
இப்போ இதனுடைய அடுத்த கட்டம், அதாவது இப்போ இதுவே அவர் முதல் முறை பண்ணலை. கடந்த முறை அவர் போயிட்டு அந்த குகைகளுக்குள்ள உத்தரகாண்டில் போய் உட்கார்ந்ததாகட்டும் உத்தரகாண்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகிறது.
எஸ்,
இதே டேட்டில் தான் டெல்லியில் இந்தியா அலைன்ஸ் ஒரு மீட்டிங் அப்படிங்கிறாங்க. அதாவது ஹெட்லைன்ஸை இவர் மட்டும் எடுத்துக்க கூடாது, நாங்களும் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சியை அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, இதை கவுண்டர் நெரேட்டிவாக முதல்ல யார் பண்ணுறா?
கவுண்டர் நரேட்டிவா
ஒன்றாந்தேதி மீட்டிங்னு ஏற்கனவே முதல்ல யார் சொன்னா ஒன்றாந்தேதி மீட்டிங்னு இந்தியா பிளாக் சொல்லிச்சார்.
இந்தியா பிளாக்.
ஆ அது மோடி அடுத்து இது வராரு. நீங்கள் நல்லா கவனிங்க, ஒவ்வொரு முறை இந்தியா பிளாக் மீட்டிங் நடத்தும் போது மோடி ஏதாவது ஒன்று செஞ்சார். First time Modi India bloc meeting பேர் இல்லாமல் கூடும்போது நிதிஷ்குமார் வீட்டில் மோடி ஃப்ரான்ஸில் இருந்தார். ரெண்டாவது தடவை இந்தியா மீட்டிங் கூட்டம் அன்றைக்கி தான் இந்தியா மீட்டிங் பேர் வைக்கிறாங்க, அன்றைக்கி தான் என்டிஏ மீட்டிங்கை கூட்டுறார். மூணாவது தடவை வந்து பாம்பேயில் வந்து இந்தியா மீட்டிங் கூட்டம் கூடும்போது தான் அஞ்சரை மணிக்கு கூட்டம், மூன்றரை மணிக்கு சொல்கிறாரு பார்லிமெண்ட் ஸ்பெஷல் செஷன். நாலாவது கூட்டத்தை பற்றி கவலையப்படலை, ஆனால் அஞ்சு மாநிலத்தில் ஜெயிச்சிட்டார். இப்போ உண்மையிலேயே அஞ்சாவது கூட்டத்துக்கு கவலை வருது. அந்த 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 நடுக்கத்தில், அந்த கிலியில், அந்த பயத்தில், அந்த அச்சத்தில், அந்த உதறலில், அந்த பரிதவிப்பில் தான் பிரதமர் அந்த பாறையில் போய், விவேகானந்தர் பாறையில் போய் உட்காருகிறார். நீங்கள் பிஜேபி மீட்டிங்கை கூப்பிட்டு நடத்துங்க, தியானத்தை எதுக்கு பண்ணுறீங்கன்றதான் கேள்வி. மதத்தை வைத்து ஏன் இந்த பிரச்சாரம் என்பதுதான். வழக்கம் போல தேர்தல் ஆணையம் எதுவும் செய்யாது. ஆனால் இந்திய மக்கள் இதனால் கண்டிப்பாக ஐம்பத்தெட்டு தொகுதி இல்லையா எலெக்ஷனுக்கு அன்னைக்கு போகிறது, அந்த ஐம்பத்தெட்டு தொகுதி மக்களும் வந்து திசை மாற மாட்டார்கள் என்று நாம் உறுதியாக நம்பலாம்.
இதில் ஒரே ஒரு விஷயம் சார், லாஸ்ட் டைம் இதே போல் ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகள், அதில் மோடி இதே போல் பண்ணுறாரு. இருபத்தி நாலு இடங்கள்ல பாஜக ஜெயிக்குது, ஆறு இடத்துல அவங்க கூட்டணி கட்சிகள். பட் ஸ்டில் அந்த ஃபேஸில் நடந்த ஒன்பது இடங்கள் மேற்கு வங்கத்தில் ஒன்பதுமே திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்று இருக்கிறது.
எஸ்,
அப்போ வெஸ்ட் பெங்கால்ங்கிறதுனால தான் விவேகானந்தரை டச் பண்ணுறாரா லாஸ்ட் ஃபேஸ்க்குங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
இருக்கு இருக்கலாம். வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ன்றதுனாலையும் கூட இருக்கலாம். ஏன்னா இந்த நுட்பமான விஷயங்களை தான் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். And is a divider in chief. Economist பத்திரிகை எழுதின மாதிரி மோடி போன்ற ஒரு பிளவுவாத தலைவர், பிளவுவாதத்தில் அவரை மிஞ்சுவதற்கு இந்த உலகில் இந்திய அரசியலில் குறிப்பாக ஆட்களே இல்லை. அதாவது பிளவுவாத அரசியலின் தலைவராக அவர் இருப்பதால் தான் நீங்கள் சொல்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. டிவைடர் இன் சீஃப் விவேகானந்தர் பாறையை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் பெங்காலி சென்டிமெண்ட். ஏன்னா விவேகானந்தர் அடிப்படையில் ஒரு வங்காளி. அவருடைய முழு பெயர் நரேந்திர தத், நரேந்திர தத்தா, நரேந்திர தத் நரேந்திர தத்தா. இவர் வந்து நரேந்திர தாஸ், நரேந்திர தாமோதர தாஸ் மோடி. அந்த பேர் ஒற்றுமையை தவிர வேறு எதுவும் ரெண்டு பேர்கிட்டையும் ஒற்றுமை கிடையாது. போல பாட்டுன்னுவாங்க, அது வடதுருவம்னா இது தென்துருவம். ஒட்டுமொத்த மனித குலத்தையும் நேசித்து இந்து மதம் சகிப்புத்தன்மையின் உறைவிடம், இந்தியாவில் எல்லா மதங்களுக்கும் சமமான இடம் உண்டு. உலகில் உலகில் ஒடுக்கப்பட்ட மதங்கள், துரத்தி அடிக்கப்பட்ட மதங்கள், பழிவாங்கப்பட்ட மதங்கள் எல்லாம் வந்து அடைக்கலம் புகுந்த அடைக்கலம் புகுந்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த நாடு இந்தியா என்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் சிகாகோவில் முழங்கியவர் விவேகானந்தர். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவர் வந்து சகிப்புத்தன்மையும் அன்பையும் இந்தியாவின் மேன்மையும் தான் போதித்தார். அதுக்கு நேர் எதிரானவர் மோடி. தன்னுடைய சொந்த நாட்டு மக்களிலேயே பதினைந்து சதவீத மக்களான இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடந்த நாற்பது நாட்களாக மோடி பேசிய பேச்சுக்கள் நிச்சயமாக செலக்டட் ஸ்பீச்சஸ் ஆஃப் பிரைம் மினிஸ்டர்னு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங், வாஜ்பாய், நரசிம்மராவ் எல்லாருக்கும் வந்திருக்குது. அந்த மாதிரி மோடியோட செலக்டட் ஸ்பீச்சஸ் இந்த நாற்பது நாளில் பேசுனதை எடுத்து பார்த்தீங்கன்னா வரலாறு நரேந்திர மோடி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி இவர்கள் முகத்தில் காரி உமிழும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுதான் உண்மை.
காங்கிரஸ் காங்கிரஸ் கவுண்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் மட்டும் நானூற்றி இருபத்தோரு முறை மஸ்ஜித் மந்திர் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி அவர் பேசியிருக்கிறார் வெறுப்பு பேச்சை அப்படின்னு four hundred and twenty one டைம்ஸ்னு Kharge இன்னைக்கு press மீட்டே கொடுத்துருக்கிறார்.
எஸ் S S S இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் போகலாம் வளவன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு இந்த காயம் ஆறுவதற்கு யுகங்கள் ஆகும். அந்த அளவுக்கு ஆபத்தை, அந்த அளவுக்கு சேதாரத்தை மோடி இன்னைக்கு பண்ணியிருக்காரு. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஆகவே இது இந்த காயம், நாடு காயப்பட்டு நிற்கும். பீட்டர் அல்போன்ஸ் ரெண்டு நாள் மேலே தொலைக்காட்சி வாதத்தில் சொன்னார், தேர்தல் முடிவுகள் எப்படி போனாலும் நாடு காயப்பட்டு நிற்கும். அதுதான் உண்மை. இன்னைக்கு புதிய வரலாறை படைத்து கொண்டிருக்கிறார் மோடி. கடைசி ரெண்டு நாள் தியானத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து உட்கார்றார். இந்திய மக்கள் நல்ல பாடம் புகட்டி மோடிக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். சற்றேனும் மோடிக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா காப்பாற்றப்படும்.
நேற்றைக்கு அவர் ஒடிஷால பேசுகிறார். நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலை குறைந்திருக்கிறது, இதுக்கு பின்னால் கான்ஸ்பிரசி இருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் குழு அமைத்து கண்டுபிடிப்போம்னு அவர் கிட்டத்தட்ட வி கே பாண்டியனை தான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறார். அப்படி அங்கே சாட்டிட்டு நீங்கள் தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு விஷயங்களை பேசிட்டு அடுத்த நாளே இங்கே வருவது என்பது குறைந்தபட்ச ஒரு நெருடலாக இருக்காது.
அதெல்லாம் எந்த எந்த நெருடலும் மோடிக்கு இருக்கவே இருக்காது. தேர்தல் வெற்றி ஒன்று தான் அவருடைய குறிக்கோள். இன்னொன்று, நவீன் பட்நாயக்கை பற்றின அந்த வாதம் வந்து ரொம்ப அபத்தமான, ஆபாசமான, சிறுபிள்ளைத்தனமான, கீழ்த்தரமான, கழிவிறக்கம் இல்லாத, அதாவது குறுகிய நோக்கம் கொண்ட கீழ்த்தரமான ஒரு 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 வர்ணனை அது. அவர் சொல்கிறாரு நான் நல்லா இருக்கேன்னு. இல்லை இல்லை உனக்கு உடம்பு கெட்டு போச்சு சதின்ற, இதை விட ஒரு கீழ்த்தரமான கேவலமான வார்த்தைகளே இல்லை இந்த அவலத்தை வர்ணிப்பதற்கு. இந்த அரசியலை தான் மோடி பண்ணிட்டு இருக்காரு. எப்படியாவது ஒடிசால ஜெயிச்சணும். காலமெல்லாம் நீங்களே தான் ஜெயிப்பீங்களா? வெற்றியும் தோல்வியும் சகஜம். அது ரங்கராட்டின மாதிரி. மேலே போவான் கீழே வருவான், கீழே போவோம். நம்ம தோழர் தியாகு சொல்வார், கீழே இருக்கவன் மேலே வருவான், மேலே இருக்கவன் கீழே போவான். இதுதான் தேர்தல் அரசியல். நிரந்தரமாக எவனும் ஜெயிக்க முடியாது.
முன்னாள் பிரதம மந்திரி என்பது தான் நிரந்தரம், இதை புரிஞ்சுக்கோங்க. பிரதம மந்திரி என்பது டெம்பரவரி, தற்காலிகமானது. இந்த புரிதல் இல்லை அப்படின்னா நீங்கள் மிகப்பெரியது ஒரு அவலத்தை சந்திக்க போகிறீர்கள் வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் என்பதுதான் உண்மை.
சொல்லப்போனால் ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சராக தான் புதைக்கப்பட்டார்.
இல்லை இல்லை முதலமைச்சராக புதைக்கப்பட்டார்.
இல்லை, ஓபிஎஸ் காலில் பதவி ஏற்றுட்டார்,
இல்லை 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 அவங்க இறந்து போகும்பொழுது அவங்க இருந்த ஸ்டேட்டஸ் தான் அந்த ஸ்டேட்டஸ், அதை தான் சொல்லணும்.
முதலமைச்சராக இறந்தார். ஸ்டேட்டஸ். ம்
When she was buried she was chief minister.
Chief minister.
அது கிடையாது, அது இன்ட்ரீம், அது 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 அளவுகோல் இல்லை.
ம்
கலைஞர் முன்னாள் முதலமைச்சராக தான் புதைக்கப்பட்டார். ஆனால் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதாலாம் முதலமைச்சராக இருந்து தான் புதைக்கப்பட்டாங்க.
புதைக்கப்பட்டாங்க.
ஆகவே இது இசி இந்த புரிதல் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் நம்ம பீட்டர் அல்ஃபோன்ஸ் தான் அசம்பிளியில் சொன்னார் தொண்ணூற்றி மூணில், முன்னாள் முதல்வர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, முன்னாள் பிரதமர்ன்றது தான் நிரந்தரம். பிரதமர், முதல்வர், எம்எல்ஏ, எம்பின்றது நிர தற்காலிகமானது. காலமெல்லாம் நான் தான் இருபத்தி மூணு வருஷம் பவரில் இருந்துட்டார். அதோட அர்த்தம் நீங்கள் நிரந்தரமாக சாஸ்வதம் கிடையாது சார், இறங்கி தான் ஆகணும். தன் ஆயுள் காலத்திலேயே மோடி முன்னாள் பிரதமராக மாறுவார், இது நிச்சயம்.
ஏன்னா இப்போ தொடர்ந்து அங்கே கடந்த நாட்கள், கடந்த ஒரு வாரம் ரொம்ப தீவிரமாக ஒடிஷாவில் பாஜக பல ஸ்டார் கேம்பெயினை இறக்கி பேசியிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட பிளைனாக தமிழர்கள் தான் அங்கே போய் எல்லாத்தையும் ஆக்கிரமிக்கிறாங்கிற மாதிரியான பிளேட்டண்டாக இருந்தது. இதிலிருந்து திசை திருப்புவதற்கு தான் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர்னு இப்போ எடுக்கிறாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஈல்டாக ஒன்றும் இல்லை, எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு, ஃபோர்கான் கன்க்ளூஷனாக முடிஞ்சிருச்சு, பெட்டியை திறந்தா தெரிய போகுது.
ம்
இப்போ தேவையில்லாமல் ஜெயலலிதாவை எடுப்பதை நம்ம எப்படி பார்க்குறது சார்?
அதுதான் திசை திருப்பும் வேலை. இது ரொம்ப மலிவான அரசியல். மறைந்த தலைவர்களை பற்றி இப்படிலாம் பேசுறதுன்றது ரொம்ப அபத்தமான அபாஸ் ஆபாசமான அரசியல். நீங்கள் வந்து இந்துத்துவான்றது வாழ்வியல் முறை, அது ஒன்றும் கெட்ட வார்த்தை, இந்த கதைலாம் வேணாம், அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட். சங்கராச்சாரியரை ஜெயிலில் பூச்சி போட்ட இந்துத்துவா ஜெயலலிதா இந்துத்துவாவாதி கிடையாது. இன்னொன்று, அந்த கட்சி அதை விரும்பல. ஜெயலலிதா உயிரோடு இருந்தால் தன்னை ஒரு இந்துத்துவாவாதின்னு சொன்னதுக்கு அண்ணாமலையை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருப்பார். ஆகவே எந்த பிஜேபி தலைவருக்காக அன்றைக்கி தைரியம் இருந்ததா? ஆகவே இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிற வேலை. ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர்னு சொல்கிறது மூலமாக அண்ணாமலை சராசரி அதிமுக தொண்டனை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்புறாரு. மோடி எப்படி வந்து ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமாடை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு இந்து தலித் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்கிறது, தலித் மக்களை முஸ்லீம்ஸ்க்கு எதிராக கொம்பு சீவி விடுற வேலையோ அதே வேலையை தான் அண்ணாமலை இங்கே அட்டம் பண்ணுறாரு. இது என்ன அரசியல் இது? இதுவா அரசியல்? ஜெயலலிதா ஊழல்வாதி தண்டிக்கப்பட்டவர்னு இதே அண்ணாமலை தானே என் மக்கள் என் மாத்திரை யாத்திரையில் பேசினார். அதனால தானே அலைன்ஸே உடஞ்சுது. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பிளேயிங் டு the galleries. நாலாம் தேதி மக்கள் தீர்ப்பு கொடுக்க தயாராகி விட்டார்கள். நாலாம் தேதி அண்ணாமலைக்கு பிறந்த நாள் பரிசு நன்றாக காத்திருக்கிறது. நாற்பது தொகுதியிலும் தமிழ்நாட்டில் வாஷ் அவுட் பிஜேபி. அதெல்லாம் திசை திசை திருப்புறதுக்கு இப்பயே வந்து அவங்க ரூட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு மிக பெரிய கடிதம் எழுதியிருக்கிறார் நாட்டு மக்களுக்கு. ஒரு ஃபைனல் ஃபேஸ் வரும் பொழுது அவருடைய அந்த கடிதம் அப்படிங்கிறதும் வந்திருக்கிறது. பல விஷயங்களை அவர் கோட் பண்றாரு. அந்த பிரதமர் இருக்கையில் இதற்கு முன்பாக இருந்த எல்லோரும் கட்டி காப்பாற்ற பல விஷயங்களை இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் போட்டு உடைத்திருக்கிறார் அப்படிங்கிற ரீதியில பல விஷயங்களை பேசியிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த ஸ்டேட்ஸ்மேனாக இன்றைக்கு மதிக்கப்படுகிறவர் டாக்டர் மன்மோகன் சிங். அந்த கடிதத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு சார்?
மிக அற்புதமான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். நாளை மறுநாள் பஞ்சாப் மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள் பதிமூன்று தொகுதிகளிலும். இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி எப்படி இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைத்தார், இந்தியாவின் பொருளாதாரத்தை எப்படி சர்வநாசமாக்கினார் என்பதையெல்லாம் விளக்கி இருக்கிறார். டிமானிட்டைசேஷன், சரியாக நிறை நிறை அமல்படுத்தப்படாத ஜிஎஸ்டி, நூறு ஆண்டுகளில் இல்லாத ஏற்றத்தாழ்வு, வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, அதன் பிறகு விவசாயிகளுக்கான கடன்கள் வந்து அதிகரித்தது என்று நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதே மாதிரி அக்னிவீர் ஸ்கீம், சொந்த மக்களையே எப்படி வந்து மோடி வந்து வறுமையில் தள்ளினார், இது எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனால் முத்தாய்ப்பாக அவர் சொல்வது, எந்த பிரதமரும் பேசாத ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சை மோடி பேசினார். ஒரு மதத்துக்கு எதிராக, ஒரு ஜாதிக்கு எதிராக இந்தியாவில் எந்த பிரதம மந்திரியுமே பேசினது கிடையாது, அதை பேசியவர் மோடி என்று அவர் தெளிவாக அதில் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். உடல்நலம் குன்றி இருக்கிறார் நரேந்திர இவர் மன்மோகன் சிங். அந்த சமீபத்தில் அவர் வாக்களிக்கும் போது, வீட்டிலிருந்து வாக்களிக்கும் பொழுது அவர் எடுத்த புகைப்படங்களே இதுக்கு சாட்சியாக இருக்கிறது. மெலிந்து காணப்பட்டார் அதில். மன்மோகன் சிங்குடைய இந்த கடிதம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கடிதம். பத்தாண்டு காலத்தில் மிகவும் அவருடைய ஆட்சியில் குறைகள் இருக்கலாம், ஆனால் அவர் ஒருபோதும் வெறுப்பு பேச்சு பேசியதில்லை. அதே போல தான் பிரதமராக இருந்தபோது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசியதாக சொன்னதை பச்சை பொய் என்று அவர் விவரித்து, ஒரு மதத்துக்கு சார்பாக பேசுவது என்பது பிஜேபிக்கு மொத்தமாக குத்தகைக்கு எடுத்த விஷயம், அதை நான் பேசினது கிடையாது, வேற யாருமே பேசினதில்லை, இந்தியாவில் எந்த பிரதமரும் இவ்வளவு கீழ்த்தரமாக போய் பேசினது கிடையாது. The institutional prestige of the prime minister's chair நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அந்த பிரதமர் மந்திரிக்கு இருக்கக்கூடிய இருக்கைக்குரிய மரியாதையையே மோடி அவர்கள் சர்வநாசம் செய்து விட்டார். இந்தியா காப்பாற்றப்பட வேண்டுமானால் அன்பும் கருணையும் சகோதரத்துவமும் விதைக்கப்பட வேண்டுமானால் நமக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு இந்த தேர்தலில் மோடியை, பிஜேபியை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்புவது. மன்மோகன் சிங் என்று என்று அவர் பேசியிருக்கிறார். மன்மோகன் சிங் போன்ற ஒரு பெரிய ஒரு தலைவர், பத்தாண்டுகள் இந்தியாவை ஆண்ட ஒரு பெரிய பிரதம மந்திரி, அவர் நீண்ட நாட்கள் பொறுத்து வாய் திறந்திருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். புத்தி உள்ள இந்தியர்கள் மன்மோகன் சிங்கின் பேச்சை செவிமடுக்க வேண்டும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். பிரதமருடைய இந்த தியான விஷயங்கள் என்பதை தாண்டி தேர்தல் ஆணையமும் ரொம்ப டீப்பர் மெடிடேஷனுக்கு போய் ஏழு ஃபேஸாகவும் இருக்காங்களோ அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடிகிறது. மக்கள் அதை எப்படி எடை போடுகிறார்கள், ரியல் டைம் இஷ்யூஸ் என்னங்கிறத அவங்க உணர்ந்திருக்கிறார்களா என்பதெல்லாம் அவர்களுடைய வாக்குகளின் வழியே என்ன வெளிப்படுத்தியிருக்காங்கிறத நம்ம நான்காம் தேதி பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.